ஓம் நம சிவாயா, சிவாய நமக. அளிப்பாய் எமக்கு ஆனந்தமே, அருணாச்சலா நீ எங்கள் சொந்தமே. அளிப்பாய் எமக்கு ஆனந்தமே, அருணாச்சலா நீ எங்கள் சொந்தமே. குளிர் நிலவு உந்தன் தலையிலே, நீ குடிகொண்டுள்ளாய் கைலை மலையிலே. குளிர் நிலவு உந்தன் தலையிலே, நீ குடிகொண்டுள்ளாய் கைலை மலையிலே. நீ குடிகொண்டுள்ளாய் கைலை மலையிலே. அளிப்பாய் எமக்கு ஆனந்தமே, அருணாச்சலா நீ எங்கள் சொந்தமே. குளிர் நிலவு உந்தன் தலையிலே, நீ குடிகொண்டுள்ளாய் கைலை மலையிலே. குடிகொண்டுள்ளாய் கைலை மலையிலே. அளிப்பாய் எமக்கு ஆனந்தமே, அருணாச்சலா நீ எங்கள் சொந்தமே. நெளியும் உன் கழுத்தில் நாகமே, நெளியும் உன் கழுத்தில் நாகமே. நேயன் உன் லீலை அநேகமே, நேயன் உன் லீலை அநேகமே. நெளியும் உன் கழுத்தில் நாகமே, நேயன் உன் லீலை அநேகமே. தெளியும் முன்னால் சந்தேகமே, தெளியும் முன்னால் சந்தேகமே. தெம்படையும் உன்னால் எங்கள் தேகமே, தெம்படையும் உன்னால் எங்கள் தேகமே. தெம்படையும் உன்னால் எங்கள் தேகமே. நெளியும் உன் கழுத்தில் நாகமே, நீ என் உன் லீலை அநேகமே. தெளியும் முன்னால் சந்தேகமே, தெம்படையும் எங்கள் தேகமே. தெம்படையும் எங்கள் தேகமே. அளிப்பாய் எமக்கு ஆனந்தமே, அருணாச்சலா நீ எங்கள் சொந்தமே. குளிர் நிலவு உந்தன் தலையிலே, நீ குடிகொண்டுள்ளாய் கைலை மலையிலே. குடிகொண்டுள்ளாய் கைலை மலையிலே. அளிப்பாய் எமக்கு ஆனந்தமே, அருணாச்சலா நீ எங்கள் சொந்தமே. ஒளிமயமாகும் சமூகமே, ஒளிமயமாகும் சமூகமே, மறை ஓதுவோர் வாழ்வு அமோகமே. ஒளிமயமாகும் சமூகமே, மறை ஓதுவோர் வாழ்வு அமோகமே. வெளியேறிப் போய்விடும் சோகமே, வெளியேறிப் போய்விடும் சோகமே, வெற்றி வந்து கிட்டும் யோகமே, வெற்றி வந்து கிட்டும் யோகமே. ஒளிமயமாகும் சமூகமே, மறை ஓதுவோர் வாழ்வு அமோகமே. வெளியேறி போய்விடும் சோகமே, உன்னால் வெற்றி வந்து கிட்டும் யோகமே, வெற்றி வந்து கிட்டும் யோகமே. அளிப்பாய் எமக்கு ஆனந்தமே, அருணாச்சலா நீ எங்கள் சொந்தமே. குளிர் நிலவு உந்தன் தலையிலே, நீ குடிகொண்டுள்ளாய் கைலை மலையிலே, நீ குடிகொண்டுள்ளாய் கைலை மலையிலே. களிப்பினை தந்திடும் கங்காதரா, எமக்கு காவலாய் வந்திடும் ஜெகதீஸ்வரா. களிப்பினை தந்திடும் கங்காதரா, எமக்கு காவலாய் வந்திடும் ஜெகதீஸ்வரா. குளிப்போம் அருள் அருவியில் குற்றாலீஸ்வரா, குளிப்போம் அருள் அருவியில் குற்றாலீஸ்வரா. எங்கள் குலத்தை மேம்படுத்திடும் பரமேஸ்வரா, எங்கள் குலத்தை மேம்படுத்திடும் பரமேஸ்வரா. அளிப்பாய் எமக்கு ஆனந்தமே, அருணாச்சலா நீ எங்கள் சொந்தமே. குளிர் நிலவு உந்தன் தலையிலே, நீ குடிகொண்டுள்ளாய் கைலை மலையிலே, குடிகொண்டுள்ளாய் கைலை மலையிலே. அளிப்பாய் எமக்கு ஆனந்தமே, அருணாச்சலா நீ எங்கள் சொந்தமே.